இப்போ பார்த்தோன்னா இனியாவுக்கு மேரேஜும் முடிஞ்சிருச்சு. இனியாவுக்கு விருப்பமே இல்லாத மேரேஜ் மாதிரி தான் நடந்துருச்சு இந்த கோபியோட கட்டாயத்தினால. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம இனியாவோட மாமனார் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இனியாவுக்கு எழுதி வைங்க அப்படின்ற மாதிரி எழுதி வச்சிடுறாங்க. நம்ம பாக்கியாவும் ஓகேன்னு சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தோம்னா எந்த பைசாவுமே கிடையாதான், சும்மா பரிசாக கொடுங்கன்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரியலை. அதுக்கடுத்து ஏதோ அமௌண்ட் வரும்னு நினச்சிருப்பாங்க போல, என்னோடய உழைப்பு எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபிகிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாட்டையும் சொல்லி ரொம்ப புலம்புறாங்க பாக்கியா. இதை நான் சும்மா விட மாட்டேன், இது என்னுடைய இத்தனை வருஷம் உழைப்பு, என்னுடைய இது இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு நான் இந்த மாதிரி விட மாட்டேன், இதுக்கு கண்டிப்பாக நான் ஏதாச்சும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுற மாதிரி இது பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோபி வந்து வேண்டாம் வேண்டாம், தன்னோட பொண்ணு வாழ்க்கை இதாக போயிருன்றாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அவங்க என்ன ஓசியாவை கேட்டாங்க, இனியாவுக்கு கிஃப்ட்டுன்னு அவங்க அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி அழுகுறாங்க நம்ம பாக்கியா. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம்.